அனைத்து வாசக பெருமக்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு வைகாசி மாதம் 13ஆம் நாள் செங்கோல் வாரம் 2025 ஆங்கில வருடம் மே மாதம் 27ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. சூரிய உதயம் காலை 5:46. திதி காலை 9:09 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் காலை 6:02 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. யோகம் அதிகாலை 3:22 வரை அதிகண்டம், பின்பு சுகர்மம். கரணம் காலை 9:09 வரை நாகவம், பின்பு இரவு 8:06 வரை கிம்ஸ்துக்கினம், பின்பு பவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி. கோச்சாரம் சூரியன் சந்திரன் புதன் ரிஷபத்திலும், குரு மிதுனத்திலும், செவ்வாய் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சுக்கிரன் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. மீண்டும் இரவு 7:30 முதல் 9 மணி வரை. சுபம்.